அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். ALP ஜோதிடர் ஜோதிட ஆசிரியர் டாக்டர் சாந்தி தேவி ராஜேஷ்குமார். நம்ம அன்றாட வாழ்க்கையில் தினம் தினம் மக்கள் போராடிக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு நிகழ்வு பண தேவை அப்படிங்கிற ஒரு நிகழ்வுக்காக தாங்க. என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் வருமானம் இல்லை அப்படின்னா மதிப்பில்லை, மரியாதை இல்லை, சொந்த பந்தம் மதிக்காது. ஒரு அடிப்படை வசதிக்கு தேவையான ஒரு வாழ்க்கை வாழணும்னா அதுக்கு பணம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இந்த பணத்தை தேடி ஓடாதவங்களே கிடையாது. சரி, இந்த பணம் நமக்கு வரணும், வந்த பணம் நம்ம கையில் தங்கணும் அப்படின்னா என்ன பண்ணுறது? பொதுவாக பொருளாதாரத்தை தரக்கூடிய ஒரு பாவகம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ரெண்டு பாவங்களை நம்ம கவனிக்கணும். ஒன்று தொழில், இன்னொன்று ரெண்டாம் இடம் வருமானம். இந்த தொழில் 10 அப்படிங்கிற தொழில் பாவகமும் 2 அப்படிங்கிற வருமானத்தை தரக்கூடிய பாவகமும் ஒருத்தருக்கு நல்ல நிலையில் அமைஞ்சது அப்படின்னா அவங்க கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அவங்களுக்கு வேலையும் நல்லாயிருக்கும், வருமானமும் நல்லாயிருக்கும். அவங்க வாழ்க்கையில் ஒரு நிம்மதியான ஒரு சூழ்நிலைகளை அவங்களால அனுபவிக்க முடியும். அதே போல் இந்த 2, 10 ரெண்டு பாவகங்களும் அவங்களுக்கு நல்லா இல்லை அப்படின்னா அவங்க வாழ்க்கையில் நிறைய கஷ்டங்கள், வேலை கிடைக்காது, வருமானம் வராது, வாழ்க்கையில் நிறைய அவமானங்களையும் பிரச்சனைகளையும் அவங்க சந்திக்க வேண்டியது இருக்கும். கடன் ஜாஸ்தி ஆகிடும். ஏன்னா செலவுக்கு காசு இல்லைன்னா என்ன பண்ணுவாங்க, கடன் வாங்கி தான் செலவு பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் ஏற்படும். அப்படி கடன் வாங்கி செலவு பண்ணும்போது அடுத்தது என்ன ஆகும், அந்த கடனை கட்ட முடியாத ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டுருவாங்க. ஏன்னா வருமானம் வந்தால் தானே கடனை கட்ட முடியும். அதனால அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகளையும் அவங்க சந்திக்க வேண்டியது இருக்கும். சரி, ஒரு சிலருக்கு தொழிலே இருக்காது, சொல்லிக்கிற மாதிரி வேலையும் இருக்காது, ஆனாலும் வருமானம் வரும். எப்படிங்க வருமானம் வரும் அப்படின்னா அவங்களுடைய வருமானத்தை தரக்கூடிய அந்த இரண்டாம் பாவகம் அப்படிங்கிறது அந்த பாவகத்தின் அதிபதி எந்த பாவகத்தில் இருக்கோ அவங்க மூலியமா அவங்களுக்கு வருமானம் நிச்சயமாக கிடைக்கும். உதாரணத்துக்கு சொல்லணும்னா ரெண்டாம் பாவக அதிபதி ரெண்டுலேயே இருக்காருன்னா ஜாதகரே சுயமாக தான் அந்த வருமானத்தை தேடி ஓடணும். வேணும்னா குடும்பத்தில் உள்ள நபர்கள் கொஞ்சம் அவங்களுக்கு பண தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடியவங்களாக அமைவாங்க. அதுவே மூன்றாம் பாவகத்தில் ரெண்டாம் பாவக அதிபதி சம்மந்தப்பட்டுச்சுன்னா கமிஷன் பேசிக்கில் தான் அவங்க வருமானத்தை ஈட்ட முடியும். தரகு வியாபாரங்கள் மூலியமாக தான் அவங்க வருமானங்களை பெற முடியும். நிலையான ஒரு வேலை வாய்ப்புகளும் நிறையான சம்பாத்தியமும் அவங்களுக்கு இருக்காது அப்படின்னு சொல்லலாம். அதுவே நாளில் இருக்குது அப்படின்னா வாடகை வருமானங்கள், அவங்க ஏதாவது பில்டிங் கட்டி வச்சிருப்பாங்க, இல்லை வீடு வாடகைக்கு விட்டுருப்பாங்க, அந்த வாடகை மூலமாக அவங்களுக்கு வருமானங்களை பெறக்கூடிய ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது கிடைக்கும். அப்படியும் இல்லை அப்படின்னா அம்மாவுடைய வருமானம் கிடைக்கும். அம்மா எப்படியாவது பணத்தை போட்டு செலவுக்கு கொடுத்துடுவாங்க, அம்மா பணத்தை தரக்கூடியவங்களாக அமைஞ்சிடுவாங்க அப்படின்னு சொல்லலாம். அஞ்சாம் இடத்துல இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த அஞ்சுல இருக்கும்போதும் அவங்க மனசுக்கு பிடிச்ச வருமானத்தை எதிர்பார்ப்பாங்க. நமக்கு இவ்வளோ வந்தால் நல்லா இருக்கும்னு ஆசைப்படுவாங்க. ஆனால் அங்கே வருமானம் இருக்குமான்னா இருக்காது. இப்போ அங்கே மனசுக்கு பிடித்த ஒரு நிலைகள் அப்படிங்கிறது அமையாது. அப்போ ஒரு வேளை என்ன பண்ணுவோம், இவங்களுக்கு ஒரு 45 வயசுக்கு மேலே ஆயிடுச்சு, குழந்தைகள் வந்து வேலைக்கு போகிற அளவுக்கு ரெடி ஆயிட்டாங்க அப்படின்னா பிள்ளைகளால் வருமானம் பெறக்கூடிய ஒரு வாய்ப்புகளை கொடுக்கும். ஒன்றும் இல்லைங்க, எனக்கு தெரிஞ்ச ஒருத்தருக்கு ஒரு 40-45 வயசுல எல்லாம் அவருக்கு வருமானம் சுத்தமாகவே கிடையாது. வேற வழி இல்லை. பொண்ணு, ஒரே ஒரு பொண்ணு தான். அந்த பொண்ணு படித்து வேலைக்கு போய் அதிலிருந்து வரக்கூடிய வருமானத்தை தான் அவங்க இன்ன வரையும் ஜீவனம் பண்ணி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போ குழந்தைகளுடைய அமைப்புப்படி அவங்களுக்கு அந்த பண தேவைகள் பூர்த்தி ஆகும் அப்படிங்கிற ஒரு நிலையை எடுத்துக்கலாம். இப்போ அதுவே 2 வந்து 6ல் இருக்குன்னா கடன் வாங்குறது தான் அவங்களுக்கு பணமே. கடனை வாங்கி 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 செலவு பண்ணலாம், அந்த கடனை கட்ட முடியாம அப்புறம் அவஸ்தைப்பட வேண்டியது இருக்கும். அந்த மாதிரி நிறைய மாட்டிக்கிட்டவங்க நிறைய இருக்காங்க. இன்னைக்கு வேலை கிடைச்சிடும், நாளைக்கு வேலை கிடைச்சிடும், அடுத்த நாள் வேலை கிடைச்சிடும், வாங்கின பணத்தை திரும்ப கொடுத்துடலான்னு அவங்களால கொடுக்கவே முடியாது. அப்போ ரெண்டாம் பாவக அதிபதி போய் 6ல் உட்காந்துட்டா கடன் வாங்குறதன் மூலமாக தான் அவங்க அதிகமாக வருமானத்தை பெறக்கூடிய அமைப்பு கொடுத்துடும் அப்படின்னு சொல்லியிருக்கு. சரி, அதுவே ரெண்டாம் பாவக அதிபதி 7ஆம் இடத்துல இருக்குன்னு வச்சுக்கோங்க, வாழ்க்கை துணை மூலமாக தான் வருமானம், இல்லைன்னா நண்பர்கள்ட்ட வாங்கி செலவு பண்ணிக்குவாங்க. இதுதான் அவங்களுடைய நிலையாக இருக்கும். சரி, அதுவே ரெண்டாம் பாவக அதிபதி 8ஆம் இடத்துல இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, திடீர் பணம் அப்படிங்கிறது எதிர்பாராத ஒரு சூழ்நிலைகளில் அந்த வருமானத்தை பெறக்கூடிய ஒரு வாய்ப்புகள், இல்லீகலான பிஸ்னஸ், இரண்டாவது தரம் மறைமுகமான பிஸ்னஸ் மூலமாக அவங்க வருமானம் ஈட்டக்கூடிய வாய்ப்புகளை கொடுத்துடும். அதுவே 9 சம்மந்தப்பட்டிருக்கு அப்படின்னா அப்பா இருக்கிற வரையும் அப்பா தான் அவருக்கு வருமானத்தை கொடுக்கணும். அதுதான் அவருக்கு பாக்கியமே. இவர் வேலைக்கெல்லாம் போக மாட்டார், அவர் ஹாயா எனக்கு என்ன குறை, நான் ஏன் வேலைக்கு போகணும் அப்படிங்கிற மாதிரி இருப்பார். இப்போ அந்த ஒரு அமைப்பு அங்கே உண்டு. அதுவே 10ஆம் இடத்தோட தொடர்பில் இருக்குது அப்படின்னா அப்போதான் ரெண்டாம் பாவகத்தின் அதிபதி 10ஓட தொடர்பில் இருந்தால் மட்டும்தான் வேலை மூலமாக தொழில் மூலமாக அவங்களுக்கு வருமானம் அப்படிங்கிறத பெற முடியும். இல்லைன்னா வருமான பற்றாக்குறைகள் அவங்களுக்கு இருக்கும். அடுத்து இதே 11ல் இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, மூத்த சகோதரர்கள் மூலமாக வருமானத்தை பெறக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. அங்கேயும் அந்த 11 அப்படிங்கிறது அடுத்தவங்களை மகிழ்ச்சிப்படுத்தி அல்லது ஒரு டூரிஸ்ட் மாதிரி ஒரு கைடு மாதிரி அவங்க ஒர்க் பண்ணி அதன் மூலமாக வருமானம் ஈட்டக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. அதுவே 12ஓட தொடர்பில் இருந்ததுன்னா வெளிநாடு மூலியமாக மட்டும்தான் வருமானம் கிடைக்கும், அலைச்சலுக்குரிய வருமானம் அப்படிங்கிறத எடுத்துக்கணும். உங்கள் ஜாதகத்துல முக்கியமாக ரெண்டாம் பாவகம் நல்லா இருக்கான்னு பாருங்க. அதை எப்படி தெரிஞ்சுக்கிறது? அதுக்கு தான் ALP ஜோதிடம் படிங்க பாருங்க அப்படின்னு கேட்குறோம். நீங்கள் படிக்கிறீங்க பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையிலையும் நல்ல மாற்றங்கள் முன்னேற்றங்கள் நிச்சயமாக கிடைக்கிறத உங்களால் உணர முடியுங்க. ஏன்னா நமக்கு எங்கே போகிறது எப்படி போகிறதுன்னு தெரியாமல் நமக்கு எண்ணம் போல வாழ்க்கைங்கிற மாதிரி நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். நமக்கு என்ன மனசில் தோணுதோ அதை செய்யறதும் அப்படின்னு. அது எல்லாருக்குமே குருட்டாம்பாக்கில் 100ல் ஒருத்தருக்கு வேணால் சக்ஸஸ் ஆகுமே தவிர எல்லாருக்கும் அது சக்ஸஸ் ஆகுமானா கண்டிப்பாக ஆகாது. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா ஜோதிடத்தை முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. நம்ம வாழ்க்கையில் என்னென்னலாம் நமக்கு விதிக்கப்பட்டிருக்கு, நம்ம தலையெழுத்துங்கிறதே ஜாதகம் தான். கண்டிப்பாக படிங்க பாருங்க, கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையிலும் ஒரு நல்ல மாற்றங்கள் ஏற்படும். மீண்டும் இனியதொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.